வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் ஏறு பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவளும் ஷாப்பிங் மாலு போற பொண்ணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க. நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்ல.
மக்களின் பொதுநலம் கருதி கலாம் குரல் தமிழ் வார இதழ் மற்றும் யூடியூப்.
திருச்சி பெரியகடை வீதியில் புதியதோர் உதயம் அஜிரோஸ் ஜுவல்லரி மார்ட் முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன் அவர்கள் திருக்கரங்களால் திறந்து வைத்தார். திருச்சி மாநகர் அதிமுக கழக நிர்வாகி விஜய் அவர்களின் புதிய அஜிரோஸ் ஜுவல்லரி மார்ட் ஷாப் பெரியகடை வீதி பகுதியில் திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அரசு கொறடா மனோகரன் அவர்கள் கலந்து கொண்டு அஜிரோஸ் ஜுவல்லரி மார்ட் ஷாப்பை திறந்து வைத்தார். அதன் முதல் விற்பனையை முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன் அவர்கள் விற்பனை செய்து துவக்கி வைத்தார். அஜிரோஸ் ஜுவல்லரி உரிமையாளர் அவர்கள் கூறுகையில், நாங்கள் மூன்று தலைமுறையாக நகைத்தொழில் செய்து வருகின்றோம் என்று கூறினார். மற்றும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களிடம் அஜிரோஸ் ஜுவல்லரி நகைக்கடை மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். அஜோராஸ் ஜுவல்லரி மார்ட் இன்றைக்கி தான் நாங்கள் திறந்துருக்கோம். நான் மூணாவது தலைமுறையாக நகை தொழில் பார்த்து இந்த ஜுவல்லரி ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லாமே இங்கே nine one six gold ornaments plus silver ஆர்னமெண்ட்ஸும் nine to ஃபைவ்ல வச்சுருக்கோம். எல்லோரும் இங்கே வாங்க, வந்து உங்களுக்கு தேவையான நகைகளை இன்றைக்கி ஒரு நாள் எழுநூற்றம்பது ரூபா கிராம் கூலிக்கு நாங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். மக்களோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் பத்தொன்பதாவது வார்டு கழக செயலாளர் டி எஸ் ராமலிங்கம், ஒன்றிய கழக செயலாளர் சாத்தனூர் ஜெய்சங்கர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கழக உடன்பிறப்புகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களை விஜயகுமார் மற்றும் ஷாலினி விஜயகுமார் அவர்கள் வரவேற்றனர். கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்டம் செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.